நண்பர்களே நமது மூளை நன்றாக செயல்பட்டால் அப்போதுதான் நாம் நன்றாக சிந்திக்க முடியும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும் வாழ்க்கையில் நாம் பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போதும் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போதும் நாம் மனதளவில் வலுவாக இருப்பது மிகவும் அவசியம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் எப்போதும் நன்றாகத்தான் இருக்கும் அப்போதுதான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அவசியம் இல்லை சில நேரங்களில் நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் இது போன்ற சூழ்நிலைகளில் துன்பங்களையும் கடினமான சூழ்நிலைகளையும் எதிர்த்து போராடும்போது ஒருவர் வாழ்க்கையை இழக்க நேரிடுமானால் மனதளவில் வலுவாக இருப்பவர்கள் இந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து நிச்சயம் வெளியே வருவார்கள் எனவே நண்பர்களே இன்றைய காணொளியில் நாம் மனதளவில் எப்படி வலுவாக மாறுவது என்று விவாதிக்கப் போகிறேன் என்று ஒரு கதையின் மூலம் நீங்கள் எட்டு விதிகளை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் இவற்றை நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டால் நம்புங்கள் உங்கள் கடினமான சூழ்நிலையிலிருந்து நிச்சயம் வெளியே வருவீர்கள் ஒரு முறை ஒரு புத்த துறவி தனது சீடர்களுக்கு ஆசிரமத்தில் மனதை பற்றி சில சொற்பொழிவுகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார் குருவானவர் ஒருவருடைய மனதில் ஏற்படும் எண்ணங்கள் சில சமயங்களில் நல்லவையாகவும் சில சமயங்களில் கெட்டவையாகவும் இருக்கும் என்று கூறினார் நல்ல எண்ணங்கள் மனதில் உருவாகும் போது அவர் நல்லவற்றையும் நன்மைகளையும் பற்றி சிந்திக்கிறார் ஆனால் அதே சமயம் கெட்ட எண்ணங்களும் தவறான உணர்வுகளும் எழுந்தால் அது அவருடைய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது குரு இதையெல்லாம் சொல்லி கொண்டிருந்த போது என்ற ஒரு சீடன் எழுந்து குருவிடம் குருதேவ் நமது மூலையை வலுவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வழியை நீங்கள் எனக்கு சொல்ல முடியுமா மனதளவில் நம்மை வலுவாக்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்டான் குரோ என்று நான் உங்களுக்கு எட்டு விஷயங்களை சொல்ல போகிறேன் அதன் மூலம் நீங்கள் மனதளவில் உங்களை வலுப்படுத்தி கொள்ளலாம் ஆனால் அதற்கு முன் மனதை பற்றி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை நீங்கள் அனைவரும் கவனமாக கேட்டு கேட்க வேண்டும் அதற்கு பிறகுதான் மனதளவில் எப்படி வலுவாக மாறுவது என்பதை நான் உங்களுக்கு சொல்வேன் அப்போதுதான் நீங்கள் எட்டு விதிகளையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் குரு மேலும் கூற ஆரம்பித்தார் நாம் எதையாவது நினைக்கும் போதெல்லாம் அந்த எண்ணம் முதலில் நம் மனதில் பிறக்கிறது அதற்கு ஏற்ப நமது முழு உடலும் செயல்பட தொடங்குகிறது நீங்கள் சோகமான ஒன்றை பற்றி நினைத்தால் நீங்கள் முற்றிலும் சோகமாகி விடுவீர்கள் உங்கள் உடலில் உள்ள ஆற்றல் குறைய தொடங்குகிறது ஆனால் அதற்கு மாறாக நீங்கள் உற்சாகமளிக்கும் அளிக்கும் ஒன்றை பற்றி நினைத்தால் வரம்பற்ற ஆற்றல் உங்கள் உடலில் பாயத் தொடங்குகிறது நீங்கள் உண்மையில் உற்சாகமாக தெரிவீர்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் திடீரென்று உங்கள் உடலில் நிறைய ஆற்றல் வந்து உங்கள் உடலில் ஒவ்வொரு துவாரமும் மலர்ந்து இருப்பதை நீங்களே அனுபவிக்கலாம் நீங்கள் உங்கள் மனதிற்கு சில உற்சாகமான விஷயங்களை கற்பித்தால் இது நடக்கும் உடல் ஒன்றுதான் ஆனால் நீங்கள் சோகமாக இருக்கும் போது உங்கள் உடல் ஆற்றல் இல்லாமல் போகிறது ஆனால் எண்ணங்கள் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருந்தால் உங்கள் உடல் மலர்கிறது அதாவது நமது உடல் எப்படி வேலை செய்யும் என்பது நமது மனதில் தோன்றும் எண்ணங்களை பொறுத்தது என்றார் குரு குரு மேலும் அந்த எட்டு விதிகளையும் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் மனதளவில் வலுவான நபர்களாக மாறலாம் எனவே இந்த எட்டு விதிகளையும் முழு கவனத்துடன் கேளுங்கள் என்றார் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான முதல் விதி நடந்ததைப் பற்றி கவலைப்படுவது நிறுத்துவதுதான் என்று குரு கூறினார் சூரியன் எந்த திசையில் உதிக்கும் என்று குரு தனது சீடர்களை கேட்டார் எல்லா சீடர்களும் ஒரே குரலில் சூரியன் கிழக்கே உதிக்கிறது என்று பதிலளித்தனர் சூரியன் மேற்கில் உதிக்கும் என்று நான் சொன்னால் அது உதிக்குமா என்று குரு கேட்டார் எல்லா சீடர்களும் நிச்சயமாக இல்லை வியாழக்கிழமை அன்று சூரியன் கிழக்கில் மட்டுமே உதிக்கும் நாம் விரும்பினாலும் அதன் இடத்தையும் நேரத்தையும் மாற்ற முடியாது என்றனர் மழைக்காலம் என்று வைத்துக் கொள்வோம் மழை நின்றுவிடும் என்று நான் சொன்னால் மழை நின்றுவிடுமா என்று குரு கேட்டார் சீடர்கள் இல்லை குருதேவ் அது வானிலை மாற்றத்தால் நடக்கும் வானிலையில் மாற்றம் ஏற்படும் போது மழை தானாகவே நின்றுவிடும் என்றனர் அப்போது குரு வானிலை குளிர்ச்சியாக மாறத் தொடங்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லத் தொடங்கினால் இது நடக்கப் போவதில்லை என்றார் சீடர்கள் குருதேவ் நீங்கள் சொல்வது சரிதான் கோடை காலத்தில் குளிர்ச்சியாக மாறுவதும் குளிர்காலத்தில் வெப்பமாக மாறுவதும் ஒருபோதும் நடக்காது இந்த வானிலை மாற்றம் இயற்கையை பொறுத்தது இது நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்றனர் இதை கேட்ட குரு அதேபோல நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்கள் ஏற்கனவே நடந்துவிட்ட இந்த சம்பவங்கள் மற்றும் நிகழ்வுகளைப் பற்றி நாம் மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் கடந்த கால நிகழ்வுகளை நம்மால் மாற்ற முடியுமா என்று கேட்டார் சீடன் இல்லை குருதேவ் என்றார் அப்போது குரு நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்தித்து கடந்த கால தவறுகளில் மூழ்கி போனால் நீங்கள் எப்போதும் துன்பத்திலும் கவலையிலும் இருப்பீர்கள் அதனால்தான் வாழ்க்கையில் நடந்ததை மறந்துவிட முயற்சி செய்யுங்கள் இதை செய்வதற்கான ஒரே வழி நிகழ்காலத்தில் வாழ்வதும் உங்கள் எதிர்காலத்திலும் வரவேற்கும் காலங்களில் நடக்க இருக்கும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துவதும் தான் என்றார் குரு குரு மேலும் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான இரண்டாவது விதி தியானம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது என்றார் கௌதம புத்தர் சத்தியத்தை தேடி புறப்பட்டபோது அவர் பல முறைகளை முயற்சி செய்தார் பல சடங்குகளை செய்தார் ஆனால் அந்த சடங்குகளால் அவர் அதிகம் அடையவில்லை அவருடைய உடல் மெலிந்து பலவீனமாகிவிட்டது ஆனால் அவரால் சத்தியத்தை தேட முடியவில்லை என்றார் குரு அவருடைய குருக்கள் அவருக்கு பல சடங்குகளை அனுஷ்டங்களையும் முழங்கினார்கள் பரிகாரங்களையும் கூறினார் ஆனால் அந்த சடங்குகளால் அவருக்கு பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லை இறுதியாக கௌதம புத்தர் தானே ஞான நிலையை அடைந்த போது தியானத்தின் ஆழத்தை அடைந்தவுடன் அவர் எதை தேடி புறப்பட்டாரோ அந்த விஷயங்களை உணரத் தொடங்கினார் தியானத்தின் மூலம் அவர் தனது எல்லா எண்ணங்களையும் வென்றார் அவர் காமத்தையும் கோபத்தையும் வென்றார் அவர் பாவ வழியை வென்றார் அவர் தனது எல்லா உணர்ச்சிகளையும் வென்றார் இவை அனைத்தும் அவர் ஆழ்ந்த தியான நிலையில் சென்று பல நாட்கள் இந்த சில் நிலையில் அமர்ந்திருந்த போது மட்டுமே சாத்தியமானது தியானம் செய்வதன் மூலம் நமது மனமும் மூளையும் மிகவும் அமைதியாக மாறும் இதன் காரணமாக நாம் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் நமது முழு கவனமும் இந்த ஒரு பணியில் குவிக்கப்படுகிறது தேவையற்ற எண்ணங்கள் மனதில் வருவதில்லை எந்த கவன சிதறலும் இல்லை இதன் காரணமாக நாம் எந்த ஒரு செயலையும் சிறப்பாக புரிந்து கொண்டு செய்ய முடிகிறது தியானம் மட்டுமே உங்கள் மனதை எல்லா வகையிலும் பலப்படுத்துகிறது புத்த துறவிகள் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்றால் அது தியானம்தான் அவர்கள் பல மணி நேரம் ஆழ்ந்த தியான நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள் இதன் காரணமாக அவர்களுடைய மனம் மிகவும் அமைதியாகிறது நிலையானதாகவும் இருக்கிறது யாருடைய மனம் அமைதியாகவும் நிலையானதுமாக இருக்கிறதோ அவரால் மட்டுமே எதையும் சிறந்த முறையில் சிந்திக்க முடியும் ஆழ்ந்த தியானத்தின் பயிற்சியால் உங்கள் ஆசைகளையும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் நீங்கள் மனதளவில் வலுவாக மாறிக்கொண்டே இருப்பீர்கள் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான மூன்றாவது விதி யை குரு மேலும் கூறினார் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான மூன்றாவது விதி யாரிடம் இருந்தும் அதிகம் எதிர்பார்ப்புகளை வைக்காமல் இருப்பதுதான் எதிர்பார்ப்புகள் துக்கத்திற்கு வழிவகுக்கும் என்று குரு கூறினார் யாரிடமிருந்தும் நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கிறீர்களோ அவர்களிடமிருந்துதான் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிக துக்கம் கிடைக்கப் போகிறது ஏனென்றால் நம்பிக்கை இருக்கும் இடத்தில் துக்கமும் இருக்கும் ஒருவரிடமிருந்து நீங்கள் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்தீர்களா என்று வைத்துக் கொள்வோம் ஆனால் அவர் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நடக்கவில்லை என்றால் இந்த நபரால் நீங்கள் அதிகம் காயப்பட போகிறீர்கள் ஏனென்றால் நம்பிக்கை முறியும் போது வழி அதிகமாக இருக்கும் அதனால்தான் இந்த உலக வாழ்க்கையில் யாரிடமும் அதிக பற்றையும் அதிக எதிர்பார்ப்புகளையும் வைக்காதீர்கள் குரு இதை சொல்லிக் கொண்டிருந்த திடீரென ஒரு சீடன் எழுந்து நின்று குருவிடம் குருதேவ் நாம் எப்படி நம்பிக்கையின்றி வாழ முடியும் நான் இதை செய்ய விரும்புகிறேன் அதை செய்ய விரும்புகிறேன் வாழ்க்கையில் உயரங்களை அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவர் மனதிலும் இருக்கிறது நம்பிக்கையின்றி நம்மால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது எதையாவது அடைய வேண்டும் என்று ஆசை பெ பெரியவன் ஆக வேண்டும் என்ற ஆசை உங்கள் வாழ்க்கையில் உயரங்களுக்கு நிச்சயம் கொண்டு செல்லும் ஆனால் எதையாவது செய்வதற்கும் பெரியவன் ஆவதற்கும் நாம் நம்மிடமிருந்துதான் எதிர்பார்க்க வேண்டும் எந்த ஒரு நபர் அல்லது பொருளில் இருந்தல்ல இங்கு நான் மக்களை பற்றி பேசுகிறேன் என் நண்பன் எப்போதும் என்னுடன் இருப்பார் என் குடும்பம் எப்போதும் என்னுடன் இருக்கும் அல்லது நீங்கள் மற்ற நபர் உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இந்த விஷயங்கள் அனைத்தும் நிறைய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் உருவாக்குகின்றன யாரிடமிருந்தும் அதிக எதிர்பார்ப்புகளை வைக்காதீர்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தால் நீங்கள் குறைவாகவே கஷ்டப்படுவீர்கள் ஆனால் மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்ப்புகளை வைத்து உங்கள் எதிர்பார்ப்புகள் முறிந்து போனால் நீங்கள் நிறைய கஷ்டப்படுவீர்கள் பல பெற்றோர் தங்கள் வாழ்க்கையில் அடைய முடியாத விஷயங்களை தங்கள் குழந்தைகள் அடைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அவர்கள் தங்கள் சுமைகள் அனைத்தையும் தங்கள் குழந்தைகளின் மீது சுமத்துகிறார்கள் தங்கள் குழந்தைகள் தங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு தங்கள் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் ஆனால் குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நடக்காத போது அது பெற்றோரை மிகவும் காயப்படுத்துகிறது இதற்காக அவர்கள் தங்கள் குழந்தைகளை குறை கூறுகிறார்கள் தங்கள் குழந்தைகளை நீங்கள் எதிர்பார்ப்புகளின் சுமையிலிருந்து விடுவித்து குழந்தைகளை தங்கள் விருப்பத்தை செய்ய அனுமதிக்கும் பெற்றோர்கள் மிக சிலரே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தங்கள் எதிர்பார்ப்புகளின் சுமையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்று குரு கூறினார் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான நான்காவது விதி தேவையானதை மட்டும் பேசுவதுதான் என்று குரு கூறினார் உலகில் தேவையான அளவுக்கு மட்டும் பேசுபவர் மிக குறைந்த சிக்கலில் சிக்கிக் கொள்கிறார் ஒவ்வொரு இடமும் நேரமும் பேசுவதற்கு உகந்ததல்ல சில நேரங்களில் மௌனமாக இருப்பது நல்லது மௌனமாக இருப்பது சிறந்த குணம் நீங்கள் பேச வேண்டும் என்றால் முடிந்தவரை குறைவாக பேசுங்கள் ஒரு வார்த்தை போதுமானால் இரண்டு வார்த்தைகளை பேசாதீர்கள் அதிகமாக பேசுபவர் தனது ஆற்றலை வீணாக செலவழிக்கிறார் என்று குரு மேலும் கூறுகிறார் ஏனென்றால் அவர் அதிகமாக பேசுபவர் குறைவாகவே சிந்திக்கிறார் ஏனென்றால் அவர் தனது ஆற்றல் அனைத்தையும் பேசுவதில் செலவழித்து விட்டார் பிறகு அவர் சிந்திக்க நேரம் கிடைக்கவில்லை என்று சிந்திப்பார் ஆனால் குறைவாக பேசுபவரும் அதிகமாக கேட்பவரும் சிந்திக்க அதிக நேரம் பெறுகிறார்கள் மற்றொரு நபரை விட ஒரு விஷயம் அல்லது ஒரு பொருளைப் பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திக்கும்போது நீங்கள் ஒரு சிறந்த பதிலையும் தீர்வையும் வழங்க முடியும் என்பது வெளிப்படையானது நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கும் நீங்கள் முதலில் சிந்தித்துவிட்டு அதை உடனடியாக சொல்வதில்லை ஆனால் இங்கு தவறு நண்பருடன் மற்ற குரு சகோதரர்களுடன் பேசிக் நாங்கள் சொல்வதில் கவனம் செலுத்த முடியாது நாங்கள் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர் தவறான பதிலை கொடுப்பார் ஏனென்றால் அவர் பேசுவதில் தனது ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் அவர் நாங்கள் பேசுவதில் எந்த கவனமும் செலுத்தவில்லை ஆனால் இதைவிட அமைதியாக இருந்து கவனமாக எங்களை கேட்பவர்கள் சிந்தித்துவிட்டு பதில் அளிப்பார்கள் அவர்களுடைய பதில்களும் சரியானதாக இருக்கும் எனவே சீடர்களை குறைவாக பேச கற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நீங்கள் குறைவாக பேசுவதற்கும் மௌனமாக இருப்பதற்கும் பயிற்சி செய்யும் போது நீங்கள் ஒரு விஷயம் அல்லது நிகழ்வை பற்றி அதிகமாக சிந்திக்க முடியும் எனவே பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நிச்சயம் வெளிப்படும் என்பது வெளிப்படையானது மேலும் குறைவாக பேசுவது உங்கள் ஆற்றலையும் சேமிக்க சேமிக்க முடியும் அந்த ஆற்றலை உங்கள் உறங்குவதிலும் வேலை செய்வதிலும் பயன்படுத்துங்கள் நினைவில் கொள்ளுங்கள் பேசுபவர் விதைக்கிறார் கேட்பவர் அறுவடை செய்கிறார் என்று குருஜி மேலும் கூறினார் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான ஐந்தாவது விதி முதல் முயற்சியிலேயே எந்த வேளையிலும் தோல்வி அடைவதற்கு அஞ்சாதீர்கள் பயம் உங்களை ஆட்கொண்டால் நீங்கள் நிச்சயம் தோல்வி அடைவீர்கள் என்று குரு மேலும் கூறினார் வாழ்க்கையில் அமைதியாக தோல்வி அடைபவர் தனது இலக்கை அடைவதற்கு பயப்படுபவர் மேலும் அவர் தன்னையும் தனது குணங்களையும் நம்ப முடியவில்லை உங்கள் வாழ்க்கையில் பயமும் சந்தேகமும் அதிகரித்தால் அது உங்களை நிச்சயம் தோல்வியை நோக்கி அழைத்து செல்லும் ஏனென்றால் பயமும் சந்தேகமும் உங்கள் தன்னம்பிக்கையும் உங்கள் சுய வலிமையையும் பலவீனப்படுத்தும் உங்கள் சுய வலிமையும் தன்னம்பிக்கையும் பலவீனமாகும்போது உங்கள் இலக்கை அடைவதற்கு நீங்கள் தகுதியற்றவராக உணர்வீர்கள் இந்த இயலாமை உங்களை தோல்வியை இட்டு செல்லும் அதனால்தான் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை அடைய நீங்கள் முன்னேறும் உங்கள் மனதில் எந்த சந்தேகத்தையும் வைக்காதீர்கள் பயம் உங்களை ஆட்கொள்ள அனுமதிக்காதீர்கள் இது நடக்கவில்லை என்றால் என்ன போன்ற எண்ணங்கள் உங்கள் மனதை ஆட்கொள்ள அனுமதிக்காதீர்கள் ஏனென்றால் இந்த எண்ணங்கள் அனைத்தும் உங்களை பய பயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் பயம் அதிகரிக்கும் போது பலவீனமான சந்தேகங்கள் உங்கள் மனதில் பிறக்கும் நீங்கள் பதட்டமாகவும் உணரலாம் உங்களால் தூங்க முடியாது உங்கள் மனம் அமைதியற்றதாக இருக்கும் ஏனென்றால் இப்போது உங்கள் பயம் உங்களை தோல்வியை நோக்கி அழைத்து செல்ல தயாராகிறது தோல்வியின் எண்ணம் உங்கள் மனதில் வரும்போது நீங்கள் மேலும் பயப்படத் தொடங்கி விடுவீர்கள் அதனால்தான் வாழ்க்கையில் உங்கள் மனதை ஒருமுறை அமைத்து உங்கள் இலக்கை அடைய முன்னேறும் போது உங்கள் மனதில் எந்த சந்தேகத்தையும் வைக்காதீர்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தும் போது உங்கள் மனதிற்கு பயனற்ற எண்ணங்களுக்கு நேரம் இருக்காது பயம் உங்களை ஆட்கொள்ள முடியாது உங்கள் இலக்கிற்கு நீங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கும் போது உங்கள் பயம் மறைந்துவிடும் பயம் மறைந்தால் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான ஆறாவது விதி உங்களை ஒருபோதும் சபிக்கவோ மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்க்கவோ கூடாது என்று குரு மேலும் கூறினார் ஒருவர் வாழ்க்கையில் எவ்வளவு போராடுகிறாரோ அவ்வளவு வலுவாகிறார் என்று குரு கூறினார் நீங்கள் எவ்வளவு வலுவாகிறீர்களோ அவ்வளவு தகுதியானவராக மாறுவீர்கள் எனவே நீங்கள் எந்த வேலையிலும் தோல்வி அடைந்தீர்கள் ஆனால் அல்லது சில வேலைகள் உங்கள் விருப்பப்படி நடக்கவில்லை என்றால் அல்லது நீங்கள் செய்யக்கூடாத ஒன்றை செய்துவிட்டீர்கள் என்று நீங்கள் வருந்து என்றால் இந்த கடந்த கால விஷயங்கள் அனைத்தையும் நினைத்து நீ தொடர்ந்து உங்களையே குறை கூறி கொண்டிருந்தால் இது உங்களை மனதளவில் பலபன பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏனென்றால் உங்களையே குறை கூறுவது மிகவும் ஆபத்தானது அது உங்களை மூளையின் சக்தியை குறைக்கும் சிந்திக்கும் மற்றும் புரிந்துகொள்ளும் உங்கள் திறனை குறைக்கும் அது உங்கள் தன்னம்பிக்கையையும் குறைக்கும் சுய வலிமையையும் குறைக்கும் அதனால்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு வேலைக்காகவும் உங்களை ஒருபோதும் குறை கூறக்கூடாது நீங்கள் அந்த வேலையை செய்ய முடியவில்லை என்றால் அல்லது நீங்கள் நினைத்ததை செய்ய முடியவில்லை என்றால் அதன் அர்த்தம் என்னவென்றால் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் தோல்வி அடைந்து கொண்டே இருப்பீர்கள் உங்கள் தோல்விக்கான காரணத்தை பற்றி ஆழமாக சிந்தித்து அதிலிருந்து கற்றுக்கொள்வது ஒரு விஷயம் ஆனால் நமது கடந்த கால தவறுகளை பற்றி தெரிந்து நம்மை நாமே கேள்வி கேட்பது மனதளங்களில் நம்மை மிகவும் பலவனப்படுத்துகிறது என்று குரு கூறினார் மக்கள் அடிக்கடி செய்யும் இரண்டாவது தவறு தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு தங்களை தாழ்ந்தவராக கருதுவது என்று குரு கூறினார் இங்கு ஒரு மாமரம் இருக்கிறது அதில் எந்த விலங்கு முதலில் ஏறும் என்று நான் கேட்டால் ஒரு யானை ஒரு குரங்கு ஒரு அணில் அல்லது ஒரு சிங்கம் எல்லா சீடர்களும் குருவே அணிலும் குரங்கும் முதலில் ஏறும் என்றனர் இதற்கு குரு இந்த யானை என்னால் இந்த மரத்தில் ஏற முடியவில்லை நான் பயனற்றவன் என்று தன்னைத்தானே சபித்து கொண்டால் இது சரியா என்று கேட்டார் இதற்கு சீடன் குருதேவ் இது தவறு ஏனென்றால் ஒரு யானையால் ஒருபோதும் மரத்தில் ஏற முடியாது ஒரு யானை மரத்தில் ஏறுவதற்காக உருவாக்கப்படவில்லை என்றான் இதற்கு குரு அதே ஒவ்வொரு நபரின் சிந்தனையும் கலை மற்றும் செயல்படும் முறைக்கும் வெவ்வேறு முக்கியத்துவம் உண்டு ஒவ்வொருவரின் வளர்ப்பு பொருளாதார நிலை சூழல் மற்றும் கல்வி ஆகியவை வேறுபட்டவை எனவே மக்களின் சிந்தனை திறன் மற்றும் குணங்களின் வேறுபாடுகள் இயல்பானது சிலர் ஒரு பணியில் நிபுணர்களாக இருப்பார்கள் மற்றவர்கள் இன்னொரு பணியில் நிபுணர்களாக இருப்பார்கள் நாம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் உலகில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்களோ அதையே நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை உங்கள் திறமைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப வேலை செய்யுங்கள் உங்கள் திறமைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப நீங்கள் வேலை செய்தால் அதில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்றார் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான ஏழாவது விதி உங்கள் ஆற்றலை வீணாக்காதீர்கள் என்று குரு மேலும் கூறுகிறார் உங்கள் அனைவருக்கும் உள்ளே நிறைய ஆற்றலும் உற்சாகமும் இருக்கிறது ஆனால் இந்த ஆற்றலை தவறான நபர்களிடமும் தவறான செயல்களிலும் ஒருபோதும் வீணாக்காதீர்கள் ஏனென்றால் உங்கள் ஆற்றலை வீணாக்கினால் அது உங்களை அழிவுக்கு இட்டு செல்லும் எனவே உங்கள் ஆற்றலையும் அறிவையும் உங்கள் இலக்கை நோக்கி பயன்படுத்துங்கள் தினமும் காலையில் நாம் எழுந்திருக்கும் போது நம் அனைவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றல் இருக்கிறது இப்போது அந்த ஆற்றலை முக்கியமான மற்றும் அவசரமான பணிகளில் பயன்படுத்துவதா அல்லது தேவையற்ற வேலைகள் ஒத்திவைத்தல் கவலை வாதங்கள் மற்றும் வதந்திகளில் வீணாக்குவதா என்பது நம் கையில் தான் இருக்கிறது இதுதான் ஒரு வெற்றிகரமான நபருக்கும் தோல்வி அடைந்த நபருக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு வெற்றிகரமான நபர் தனது ஆற்றலை முதலில் முக்கியமான மற்றும் அவசியமான பயணி பணிகளில் முதலீடு செய்கிறார் ஆனால் ஒரு தோல்வி அடைந்த நபர் அதற்கு நேர்மாறாக செய்கிறார் பின்னர் தனது தோல்விக்கு விதி சூழ்நிலை மற்றும் மக்களை குறை கூறுகிறார் பயனற்ற விஷயங்களிலும் நபர்களிடமும் ஆற்றலை வீணாக்குவது வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது இவை நம்மை மனதளவில் பலவீனப்படுத்துகின்றன என்றார் குரு மனதளவில் வலுவாக மாறுவதற்கான எட்டாவது வீதி அனைவரும் அனைவரையும் கேளுங்கள் ஆனால் நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள் என்று குரு மேலும் கூறுகிறார் சீடர்களே முதலில் உங்களிடம் எவ்வளவு திறமை இருக்கிறது என்பதை கண்டறிய முயற்சி செய்யுங்கள் உங்கள் திறனை பற்றி நீங்கள் அறிந்தீர்கள் ஆனால் உங்கள் திறனுக்கு ஏற்ப உங்கள் வேலையை தேர்ந்தெடுக்க வேண்டும் நூற்றுக்கணக்கான மக்கள் உங்களால் இதை செய்ய முடியாது என்று சொன்னாலும் கூட நீங்கள் அவர்களை பின் நம்ப கூடாது அவர்களுடைய அறிவுரைகளையும் பின்பற்றக்கூடாது ஏனென்றால் உங்கள் உடல் உங்களுடையது மனதும் உங்களுடையது ஆகவே உங்களை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள உங்களால் மட்டுமே முடியும் உங்களை விட வேறு யாரும் உங்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள முடியாது உங்கள் திறன்களை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும் சிலர் ஒரு பணியை விரைவாக செய்ய முடியும் மற்றவர்கள் சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளலாம் எனவே உங்கள் திறனுக்கு ஏற்ப உங்கள் வேலையை செய்யுங்கள் உங்கள் திறன்களை நீங்கள் அடையாளம் கண்டு அதற்கு ஏற்ப உங்கள் வேலையை செய்தால் உங்கள் உள்குறலுக்கு செவி கொடுத்தால் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும் பல நேரங்களில் மக்கள் தங்கள் திறனை அறிய முடிவதில்லை அவர்கள் மற்றவர் சொல்வதை செய்ய தொடங்கினார்கள் இதன் மூலம் தங்கள் வாழ்க்கையை நிறைய நேரத்தை வீணடிக்கிறார்கள் அவர்களுக்கு சில வேலைகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டது அவர்கள் தங்கள் திறன் என்ன அந்த வேலையில் அவர்களுக்கு திறமையும் விருப்பமும் இருக்கிறதா இல்லையா என்று சிந்திக்காமல் அந்த வேலையை செய்ய தொடங்கினார்கள் எனவே அத்தகைய அவர்களால் தங்கள் விரும்பிய இலக்குகளை ஒருபோதும் அடைய முடியாது ஏனென்றால் தனது சொந்த திறனை அடையாளம் காண முடியாத ஒரு நபர் ஒருபோதும் வாழ்க்கை வெற்றி அடைய முடியாது ஒருவேளை அவர் தற்செயலாக வெற்றி பெற்றாலும் அது நீண்ட காலம் நீடிக்காது இந்த உடல் உங்களுடையது இந்த மனதும் உங்களுடையது உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் உடல் எவ்வளவு வலுவாக இருக்கிறது அதற்கு எவ்வளவு திறன் இருக்கிறது உங்களுக்கு திறன் இல்லை என்றால் உங்கள் உடல் மற்றும் மனதின் திறனை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள் உங்கள் உள்குரலுக்கு செவி கொடுத்து உங்கள் திறமைக்கு ஏற்ப முன்னேற முயற்சி செய்யுங்கள் மனதளவில் வலுவாக மாறுவதற்கான இந்த எட்டு விதிகள் தான் இவற்றை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் பின்பற்றினால் நிச்சயமாக நீங்கள் மனதளவில் வலுவாக மாறுவீர்கள் அப்போது எந்த பிரச்சனையும் எந்த சிரமமும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது மேலும் நீங்கள் அவற்றை தைரியமாக எதிர்கொள்ள முடியும் என்று குரு கூறினார் சீடர்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த தகவலுக்காக குருவுக்கு நன்றி தெரிவித்தார்கள் அன்றைய அவர்களுடைய கல்வியும் நிறைவடைந்தது நண்பர்களே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் காணொளி பிடித்திருந்தால் சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் நன்றி